இது என்ன தெரியுமா? கவுரு இல்லை, என் உயிர். என் உயிரே அந்த கவுருக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கு. என் உடம்புல உயிர் போற மாதிரி இருந்தாலும் என் கையில இருக்க கவுரை நீங்க கழட்ட முடியாது. இந்த உடம்புல இந்த உயிர் ஒட்டிக்கிட்டு இருக்க வரைக்கும் இந்த கையில இந்த கவுரை நான் கட்டிக்கிட்டு தான்டா இருப்பேன். நான் செத்து சுடுகாட்டுக்கே போனாதான் இந்த கையில இருக்க கவுரையும் என்னையும் உங்களால பிரிக்க முடியும்டா. இந்துக்கள்னா உங்களுக்கு கேவலமா போச்சாடா? எங்களுக்கு மரியாதை இந்த கயிறுல தான்டா இருக்கு. இந்த கயிறு தான்டா எங்களுக்கு உயிர். போடா மயிறு.
ஐயோ ராசாயா, என்ன நீங்க மாட்டு இப்படி பேச கிளம்பிட்டிய? ஆமா, இதை பத்தி என்ன சொன்னீங்க? இது கயிறு இல்ல, உங்க உயிர், உங்க மானம், மரியாதை, அந்த பண்பாடு, கலாச்சாரம், இது அத்தனை இதுல தான் இருக்கு.
என் உயிர். ஆமா, இதுலதான் இருக்கு.
உசுரே போனாலும் இதை கழட்ட மாட்டிய.
உசுரே போனாலும் இதை கழட்ட மாட்டேன்.
மொத்தமா இதுக்குள்ளதான் எல்லாம் அடங்கி இருக்கு.
ஆமா, மொத்தமா அடக்கி வச்சிருக்கேன் உள்ள எல்லாமே.
ஆமா, இந்த நீட்டு தேர்வு அப்ப தாலி எல்லாம் அறுக்க சொன்னாங்கல்ல, அதை கழட்ட சொன்னாங்கல்ல, கழட்டி வச்சுட்டு உள்ள போனாங்கல்ல, அப்போ உங்க இந்த மானம், மரியாதை, பண்பாடு, கலாச்சாரம் இதெல்லாம் இங்கே காப்பி குடிக்க போயிருந்துச்சா?
ஆ ஆ ஆமா.
பரவாயில்லைங்கய்யா, சொல்லுங்க சொல்லுங்க செல்லம், எங்கே போயிருந்தீங்க அப்போ? இந்த கயிறுல இருந்ததெல்லாம் இப்போ உங்களுக்கு அந்த தாலியில இல்லை. இப்போ இந்த கயிறு பெருசா இல்லை அவங்க கழுத்துல கட்டியிருக்க தாலி பெருசா? எனக்கு இப்போ நீ பதில் சொல்ற. நீ சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் சொல்ற.
ம்.
சொல்லியா? யோ ஹைகோர்ட்டு சொல்லியா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. ஐயா சந்துரு அடிச்ச ஆப்பு ஆணவத்தில் திரிவாங்கல்ல, அவங்களுக்கு ஆணி வேறு வரை இறங்கியிருக்கு. அதனால தான் அலறிக்கிட்டு திரியிறாங்க. இந்த சாதி பிரச்சனை பெரிய இலவா இருக்கு, இதை சால்வ் பண்றதுக்கு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிங்க அப்படின்னு ஒருத்தரை கூப்பிட்டு அவர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. அவரும் ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கிட்டு இதோட ஆரம்ப பிரச்சனை எங்கே இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி அதோட ஆரம்ப புள்ளின்னு ஒன்று இருக்கும்ல, அதான் இந்த இடத்துல இது வந்து ரொம்ப வீரியமாகுதுன்னு அதோட ஆணி வேற பிடிச்சி அதை அப்படியே அரசாங்கத்தில் எடுத்து சொல்கிறாப்புல. அவரும் ஒரு சில பாயிண்ட்டை சொல்கிறார். அந்த அறிக்கையை பார்த்தோன்னே இங்கே சில பேருக்கு பிபி ஏறுது, அப்படியே அந்த நெஞ்செல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிச்சு. சில பேருக்கு நெஞ்சு வலிக்குது, சில பேருக்கு காது வலிக்குது கேட்குறப்ப, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இவங்கள்ட்ட இப்போ நமக்கு எது நல்லது எது கெட்டதுன்றது ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் சார். இவங்க எதையெல்லாம் ரொம்ப வீரியமாக எதிர்க்கிறாங்களோ அதெல்லாம் நமக்கு ரொம்ப நல்லது. இவங்க எதையெல்லாம் ரொம்ப வீரியமாக ஆதரிக்கிறாங்களோ அதெல்லாம் நமக்கு ரொம்ப கெட்டது. இப்போ இது நல்லதா கெட்டதா இதை நீங்கள் சொல்லுங்க. முதல்ல அவர் சந்துரு ஐயா சமர்ப்பிச்ச அவர் நிறைய ஒரு 650 பக்கம் அறிக்கையை கொடுத்துருக்கார். அதில் சிறப்பு அம்சங்கள் சில இருக்கு. இதெல்லாம் பண்ணோன்னா மேபி இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். இப்போ இவங்க சொன்ன அந்த வழிமுறையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால ஒட்டு மொத்தமாக எல்லா சாதி பிரச்சனையும் தீந்துருமா? மக்கள் மனசுல இருந்து அந்த சாதியை வந்து மறைச்சிடலாமா? முடியாது. ஒரு ஸ்டெப் இது வரைக்கும் நம்ம அந்த முயற்சியை எடுக்கலை. இப்போ அதுக்கான ஒரு முயற்சியை எடுத்திருக்காங்க, இது வந்து அவங்கள மறக்கடிக்க முடியாது. ஆனால் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எந்த இடத்துல அது வந்து ரொம்ப அதிகப்படியான விளைவுகளை சந்திக்க வேண்டியது இருக்கும், வளர வேண்டிய வயசு. அதனால தான் ஸ்கூல்ல அதை பார்க்குறாங்க. சமுதாயத்தில் பார்க்க முடியுமா? முடியாது. அது அவன் தனிப்பட்ட விஷயம்னு போயிடலாம். ஸ்கூல் அப்படின்றது ஒரு பொது இடம். அந்த பொது இடத்துல எவனும் மேலேயும் இல்லை, எவனும் கீழேயும் இல்லை. அந்த இடத்துல எல்லாரும் ஒரே மாதிரி நடக்கணும். அதுக்கான வழிமுறைகளை தான் அவர் சொல்லியிருக்காரு. இது ஒரு ஆரம்ப புள்ளி, இதை ஸ்ட்ரிக்டாக கடைபிடிங்க அப்படிங்கிறாரு. இதை கடைபிடிச்சிங்கன்னா மேபி படிப்படியாக, இப்போ இல்லை, இன்னும் ஒரு 40 வருஷம் 50 வருஷம் கழிச்சு மேபி இதுக்கான மனநிலை மாறலாம். நான் அவர் என்ன சொன்னாருன்றதை சொல்கிறேன். அது வந்து பர்ஃபெக்டாக இருக்கா இல்லை ஃபால்ட்டியாக இருக்கா, அவர் சொன்னது சரியா தப்பா, இதை செய்யலாமா கூடாதா, இதை அவர் வந்து ஒரு சாதிக்கு எதிராக, அதான் ஒரு இனத்துக்கு எதிரான்ற மாதிரி கொண்டு போயிட்டாங்க இவங்க. இந்த மேட்டுக்குடி படம் பார்த்துருக்கீங்களா? அதில் வர அந்த காளிங்கராயன் கேரக்டர், கவுண்டமணியான ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். இந்து சந்து பொந்து அப்படின்னு திரிவாங்க. எதுக்கு எடுத்தாலும் இப்படித்தான் இவங்க திரிவாங்க. அவர் சொன்னதுல மொதல் வார்த்தை, இந்த கயிறு கட்டுவாங்கல்ல, இந்த பசங்கள்லாம் கயிறு கட்டுவாங்க. அதெல்லாம் நிறைய சில பேர் அப்போ இந்த ஜாதியெல்லாம் இல்லாத அந்த ஊர்கள்லாம் சில இது இருக்குது. ஸ்டைலுக்காக செயின் போட்டுக்குவாங்க, பேண்டு போட்டுக்குவாங்க, இந்த இது ஹெட் பேண்ட் போட்டுப்பாங்க, நெக் பேண்ட் போட்டு நிறைய இருக்குது. ஆனால் அந்த ஊருக்குள்ளே, இந்த சவுத்துக்குள்ளே ஏன் நிறையா ரொம்ப இன்டீரியருக்குள்ளே போயிட்டோம்னா அந்த கயிறு பயங்கர ஃபேஷன். அதை வச்சு தான் அவனை ஐடென்டிஃபையே பண்ணுவாங்க. அது அவனுக்கு ஒரு ஐடென்டி கார்டு மாதிரி, இவன் இந்த இனத்தை சேர்ந்தவன். அதை நீ அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ எங்கே வேணாலும் கட்டிக்க, ஆனால் ஸ்கூலுக்குள்ளே வர்றப்ப அதெல்லாம் கட்டாதன்றாங்க. அதைத்தான் அவர் சந்துரு ஐயா சொல்கிறாரு. ராட்சசி படம் பார்த்தீங்கல்ல, அந்த படத்தில் இது ஒரு பெரிய சீனாவே கொண்டு வந்திருப்பாங்க. அவங்க எடுக்கிற மொதல் ஸ்டெப்பு உங்கள் எல்லாத்தையும் பிரிக்கிறது எதுடா? அது ஸ்கூலுக்கு வெளியில் என்ன வேணாலும் உங்களை பிரிக்கலாம், காசு பணம் சாதி மதம் எது வேணாலும் பிரிக்கலாம். ஆனால் ஸ்கூலுக்குள்ளே உங்களை பிரிக்கிறது இந்த கயிறு தானே. கயிறை கலட்டுன்றாங்க. அந்த கயிறை கலட்டுனா எல்லாம் சரியாகி போயிருமா?
அவர் கேட்குற ஐயா h raja கேட்குற, இது சாதி கயிறு இல்லை சாமி கயிறுன்ட்டு. இப்படி இப்போ அவங்க கட்டுறதுனால உள்ளுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு சாவுறாங்க. இப்போ ஐயாவை கூப்பிட்டு சரிங்க இந்த சாதி இதை வந்து தடுக்கிறது ஸ்கூலுக்குள்ளே என்னென்ன வந்து நம்ம எடுக்கலாம், ப்ரொலாங்க எதை கொண்டு போகலாம், ஏதாச்சும் ஒரு ஐடியா சொல்லணும். அப்பா அந்த தவளை அந்த வாயை திறக்கவே திறக்காது, தப்புன்னு மூடிடும், சப்பு சப்புன்னு உட்காந்துருக்கும். நம்ம என்ன நம்பினாலும் அந்த வாயை அப்போ திறக்காது. அதுக்கு எதையுமே கொண்டு வர மாட்டாங்க. அதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவை சொல்லுங்கப்பா, ஏதாச்சும் எதை வேணாலும் ஆரம்பிக்கிறதுக்கு கவர்மெண்ட் தயாராக இருக்கு. அவங்க சொன்னதில் என்ன தப்பு, கயிறை கட்டாதன்றாங்க. அதே மாதிரி அந்த பொட்டு இருக்குல்ல, பொட்டு, அந்த பொட்டு குங்கும பொட்டு வைக்கக்கூடாது. அவங்க சாதி சார்ந்த பொட்டு என்னென்ன கலரில் பொட்டு வைப்பாங்க தெரியுமா? வானவில்ல இருக்க அத்தனை கலரு ஏன் வானவில்ல இல்லாத கலர்ல எல்லாம் கண்டுபிடிச்சி பொட்டு வைப்பாங்க இவங்க. அதெல்லாம் ஊருக்குள்ள நடக்குது. அதெல்லாம் பார்த்து ஒருத்தன் அவன் பக்கத்தில் உட்கார்றதா வேண்டாமான்னு அவனை ஆளை பார்த்தே போட்டு போயிடுவான். எப்பேற்பட்டவன்றதெல்லாம் அடுத்த பிரச்சனை. இவன் பக்கத்தில் உட்காரணுமா வேணாமான்றது அவனோட அவுட்லுக்லேயே தெரிஞ்சு போயிடும். அதே மாதிரி ஆப்போசிட்ல இருக்க நம்ம பக்கத்தில் உட்காரணுமா வேணாமான்றது அவன் அவுட்லுக்கில் தெரிஞ்சு போகும். இதைத்தான் அவங்க வேண்டான்றாங்க. இது வேண்டான்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? அந்த ஸ்கூல்ல என்ன மாதிரியான ஒரு மனநிலையை வரு அவங்க இப்போ எங்கே போயிட்டாங்கன்னா, இந்த இது நீங்க இது கிறிஸ்துவர்களுக்கு போவீங்களா இல்லை இஸ்லாமியர்களுக்கு போவீங்களா, அவங்கள பர்தாவை வரவிடாம பண்ணுவீங்களா? எல்லாரையும் பர்தா போட்டு வர சொல்லு. என்ன இப்போ அவங்க இப்போ துண்ணூறு வச்சுட்டு வரக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா தப்பு. துண்ணூறு வச்சுட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? குங்குமம் வச்சுட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? யோசிச்சு பாருங்களேன். அதெல்லாம் அந்த மாதிரி வார்த்தையில சாதியை அடையாளப்படுத்துற மாதிரி, மதத்தை அடையாளப்படுத்துற மாதிரி அவங்க சொல்லவே கிடையாது. சாதியை அடையாளப்படுத்துற மாதிரி எந்த விதமான ஒரு இதுவும் டெக்கரேஷனும் பண்ணிட்டு வராதீங்க. சைக்கிளில் கலர் அடிச்சுட்டு வர்றாங்க சார், அந்த சைக்கிளில் கலர் அடிச்சுட்டு வர்றதை பண்ணாதீங்கன்றாங்க. சைக்கிளில் சாதி இருக்கு, நம்ப முடியுதா? சைக்கிளில் பிராண்டு தான் இருக்கு, சாதி இருக்குமா? நம்புறாங்களே. கயிறுல கலர் தான் இருக்கும், இது கேஸ்ட் இருக்குமா? நம்புறாங்களே, இருக்கு. அந்த கயிறை கட்டுறதுனால என்ன ஆயிட போகுது? அந்த கயிறை கட்டுறதுனால உங்களால் வந்து எந்த இடத்துல உங்களுக்கு வந்து அந்த முன் உரிமை கொடுக்கப்படுதுன்னு சொல்லுங்க. அந்த கயிறை கொண்டு போய் காட்டின இந்த படம் இது அவர் மாஸ்டர் படத்தில் விஜய் அந்த இது சொல்லுவாங்க இல்லை, சிறுவா சீர்திருத்த பள்ளியிலேருந்து கயிறை முத்திரையை காட்டினா இலவசமாக சோறு போடுவாங்க, இலவசமாக துணிமணி கொடுப்பாங்க, இலவசமாக என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கயிறை காட்டினா எங்கேயாவது ஏதாவது சலுகை கிடைக்குதா? அதில் நீங்கள் அந்த சலுகையை நீங்கள் எங்களுக்கு பறிக்கிறீங்கன்னு சொல்லுங்கள், ஒத்துக்கலாம். என்ன கிடைக்குது? அங்கேக்குள்ள ஒரு ஆணவம், ஒரு திமிரு, தேவையில்லாத அந்த நிறையா அவங்களுக்குள்ள இருக்கு. அதை நீங்க ஒழிச்சு கட்டுறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கலாம்னு கேட்கறது அதை சொல்றாங்க. வெறும் ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் சொல்லல, ஒரு ஸ்கூலே எப்படி இருக்கணும். ஒரு ஸ்கூல்ல ஒரு ஆள் ரொம்ப நாளைக்கு இருக்க வேண்டான்றாங்க. ரொம்ப இது அது எல்லா இடத்துலையுமே இருக்கிறது தான். ஒரு இடத்துல ஒரு ஆள் அதிகபட்சமாக இருக்குந்தா அந்த இடத்துக்கு அவர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுவார், அவங்களுக்கு எல்லாம் பழகிடுவாங்க. அவங்க ஒரு தனக்கு ஒரு பவுண்டரி இருக்குது அப்படின்றத அவங்க மறந்துடுவாங்க. ஜென்ரலாக இது நடக்கிறது. அதான் அவங்க சொல்கிறாங்க. பிஎட் படிக்கிறாங்கல்ல, பிஎட் படிச்சுட்டு டீச்சராக வர்றவங்களுக்கும் அந்த எண்ணத்தை புகுத்துங்க. சாதி மதம் இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது, சமூக நீதியை சொல்லி கொடுங்க. வெறும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் புக்கில் வச்சா மட்டும் பத்தாது, வரப்போகிற டீச்சர்ஸும் அதே மாதிரி இருக்கணும். அதே மாதிரி ஒரு ஹெட்மாஸ்டரு ஒரு குறிப்பிட்ட ஊரில் இருக்கிறப்ப அந்த குறிப்பிட்ட ஊரில் அதிகபட்சமாக எந்த சமுதாயம் இருக்கோ அந்த சமுதாயத்துக்கு அங்கே இருந்தால் ஆப்வியஸ்லி அவங்க அதுக்கு சப்போர்ட் தான் போவாங்க. அவங்க அவர் சொன்னதுல ஏதாவது தப்பு இருக்கா? சப்போர்ட்டுக்கு தான் அவங்க போவாங்க. எந்த இடத்துல இப்போ சாதியை ஒழிக்க முடியுமா? சாதியை ஒழிக்கலாம் முடியாது சார். அதனால வர்ற பிரச்சனைகளை குறைக்கலாம். இப்போ அவங்க எடுத்திருக்க முடிவு அதான். அது இது ஒரு ஆரம்ப புள்ளி. ஆரம்பத்திலே இல்லை இல்லை இதுக்கெல்லாம் நாங்கள் விட மாட்டோம், அதெல்லாம் அப்போ சாதி கட்சியெல்லாம் அழிச்சிருவீங்களா? இப்போ என்ன கோயில் இடிக்க சொல்கிறாங்களா என்ன? இல்லை நீங்கள் பேசுறதெல்லாம் அப்படிதான் இருக்கு. எதுக்கு எதுக்கு முடிச்சு போட்டு தெரியுறீங்க இந்துக்களை? அதை இங்கே எழுதுனா அங்கே எழுத்துடுறாங்க, பர்தாவுக்கு போயிடுறாங்க. இதுவரை எத்தனை பேர் வெட்டிக்கிட்டு செத்தான் சொல்லுங்க? தமிழ்நாட்டுக்குள்ள எத்தனை பேர், அதாவது இந்து இல்லாமல் இந்த சாதி மத பிரச்சனையை வச்சு, சாதி பிரச்சனையை வச்சு எத்தனை பேர் செத்தான் மற்ற இதில்? இப்போ இவ்வளோ தூரம் எவனாச்சும் ஒருத்தன் வெட்டிக்கிட்டு செத்தா எவ்வளோ கோவப்படுறியா? அராஜகம் ஆயிடுச்சு, அட்டூழியம் பண்ணுறாங்க, இதெல்லாம் செய்கிறாங்க. இதை தடுக்கிறதுக்கு ஒரு நடவடிக்கை உடனே எடுத்து அழிச்சு பில்டோசர் வச்சு இடிக்கவா முடியும்? இல்லாட்டி இன்னொன்று பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணுறவங்கள ஒரே அடியாக தூக்கில் போட்டுடலாம், எல்லாருக்கும் முன்னாடி கண்ணுக்கு முன்னாடி தூக்கில் போட்டுடலாமா? ஒரு வேளை அப்போ குறையலாம், முடியாதுல்ல. அதை எப்படி மனசை தானே மாற்றணும். மனுஷனை வந்து சாவடிச்சுட்டா அது போயிடாது இல்லை, மேற்கொண்டு மேற்கொண்டு ஊறிட்டு தானே இருக்கும். அதைத்தான் அவங்க பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஒரு முயற்சியை வெளியில் எடுத்தா அதை தயவு செய்து சில விஷயங்கள் வந்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஊர் கூடி இழுத்தாதான் அந்த தேரை இழுக்க முடியும். ஆனால் இவங்க என்ன தெரியுமா, இவங்க இழுக்கிற தேரை எடுத்து தெருவில் விடுறதுக்கு பார்க்குறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நமக்கு பொழப்பு, நம்ம எதை வச்சு எது பண்ண முடியும்? அவங்க உஷாராயிருவாங்க, இல்லை பசங்க உஷாராயிருவாங்க. இத்தனை நாளாக நம்மளை சொல்லி ஏமாத்திருக்காங்க. இப்போ மனுஷன் மாறலனாலும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஒருவேளை நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உணர ஆரம்பிக்கலாம்.
எல்லாத்தையும் ஒரே அடியாக நீங்கள் வந்து எரேஸ் பண்ணிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக பர்மனெண்ட் மார்க்கரில் நீங்கள் போட்டு பச்சை குத்தி வச்சிருக்கீங்க. ஒன்று கையை வெட்டி எடுக்கணும், இல்லை அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும். அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் இதுல எல்லாம் உங்கள் அரசியலை புகுத்த பார்க்காதீங்க. அவங்க இப்போ அடுத்த சமுதாயத்தை கொஞ்சம் நல்லதாக பார்க்கணும்னு சொல்லி பார்க்குறாங்க. இது இல்லாமல் ஸ்கூல் இந்த ஆதி திராவிட நலத்துறைன்னு இருக்கு, அந்த இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், போர்டெல்லாம் நான் பார்த்தேன். இந்த ஹாஸ்டல் கிஸ்டெல்லாம் ஊர் பக்கம், எங்கள் ஊர் பக்கம்லாம் இருக்கும், அதையெல்லாம் மாற்றுங்க. ஸ்கூலில் தனியார் ஸ்கூலில் இருக்க அந்த ஜாதி பேரை மாற்றுங்க. அட்டண்டன்ஸ் எடுக்கிறீங்கல்ல, அந்த அட்டண்டன்ஸ் எடுக்கிறதுல ஜாதி பேரை வச்சு கூப்பிடாதீங்க. ஸ்காலர்ஷிப் கொடுக்குறப்ப இவன் என்ன ஜாதி அதனால நான் இவனுக்கு கொடுக்குறேன், அந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் அந்த ஸ்கூல் காம்பவுண்டுக்குள்ள எந்த விதமான ஒரு கம்யூனிட்டி அடையாளத்தையும் கொண்டு வராதீங்க. சில பேர் கேட்பாங்க, ஜாதி சான்றிதழ் அப்போ ஸ்கூல்ல கேட்காம இருப்பாங்களா? இங்கே அடி வாங்கினா அங்கே அடி வாங்கும். இவங்க பேசுறது இடஒதுக்கீடு பிரச்சனையை பத்தி கிடையாது, உயிர் பிரச்சனையை பத்தி. ஒருத்தன் நல்லா வர வேண்டியவன் இதனால வந்து எதுவுமே ஆகாம ஒன்னத்துக்கு லாய்க்கு இல்லாம கடைசியில ஆள் இல்லாம அடிபட்டு செத்து போறான். பள்ளிக்கூடத்துக்கு வர்றதுக்கு எதுக்காக நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் சார் அந்த பெருமை உண்டு. பள்ளிக்கூடத்துக்கு வர்றதுக்கு சாப்பாடு போட்டோம், முட்டை போட்டோம், இலவசமாக எல்லாத்தையும் கொடுத்தோம். அவனை எதுக்கு வா வந்து படி மேலே ஏறு அப்படின்றதுக்காக, முடியாதவன் வர்றதுக்காக. ஆனால் மறுபடியும் அதை அதே இடத்துக்கு நம்ம தள்ள பார்க்குறோம் பார்த்தீங்களா? அந்த நிலைமை வரக்கூடாது. இந்த அதாவது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் பசங்க மனசுல இந்த மாதிரி எண்ணங்கள் வந்துடக்கூடாது. ஏன்னா இப்போ வந்துட்டு அதுக்கப்புறம் இதை அழிக்கவே முடியாது. அடுத்த 30 வருஷத்துக்கு இப்போ அதை ஆரம்பிச்சாதான் குறைஞ்சது ஒரு 20-25 வருஷத்துலாலும் சின்ன சேஞ்சஸ் நம்மளால பார்க்க முடியும். இதை அனுமதிச்சா. இப்போ சொல்லுங்க, ஐயா சந்துரு கொடுத்த ரிப்போர்ட்டு சரியா தப்பா? அது நல்லதுக்கா கெட்டதுக்கா? இல்லை இவங்க பண்றது நம்ம நல்லதுக்கா அவங்க நல்லதுக்கா? சொல்லுங்க. நன்றி.
Taste Daily. Taste the Daily.